Jai Varahi. என் அன்பு குழந்தையே, வாருங்கள். உங்களிடம்தான் பேசுவதற்காக இந்த வாராகியானவள் காத்து கொண்டு இருக்கிறேன். ரொம்ப நாளாகவே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தேடல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய இடத்தில் கவலைகளோடும் நிறைய இடத்தில் பயங்களோடும் யாருக்கும் எப்பொழுதும் எந்த விஷயமும் தெரியக்கூடாது என்று மூடி மூடி வைத்து கொண்டே இருந்தீர்கள். ஆனால் திடீரென்று எல்லோருக்கும் தெரிவது போல உங்கள் மனதுக்குள் இருக்கும் அந்த கொடூரமான விஷயங்கள் வெளியே வந்தது உங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒரு நபரின் மூலமாக. எல்லோருக்கும் மத்தியிலும் சிரித்து கொண்டும் உள்ளுக்குள் அழுது கொண்டும் வீட்டுக்குள் நடக்கும் பிரச்சனைகளை மறைத்து வைத்து கொண்டும் இருந்தீர்கள். ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் நபர்கள் மூலமாகவே நீங்கள் எதை மறைத்தீர்களோ அது மற்றவர்களுக்கு வெளியே வந்துவிட்டது. இப்பொழுது உறவுகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள், உறவுகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய அவமானங்கள் அனைத்தையும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை தேடிக் கொடுத்து விட்டார்கள். எல்லா பொழுதுகளிலேயும் இப்படிதான் இருக்குமோ என்று நினைக்கிறாய். ஆனால் இல்லை, மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய ஒரு கவலை என்பது எனக்கு எல்லாம் தெரியும். உன்னுடைய வாழ்க்கைக்காக எல்லா விஷயத்தையும் போட்டு நான் குழப்பி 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 ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய காலத்திற்கு கஷ்டப்பட்டு விட்டாய். இந்த பதிவு உன்னுடைய காதுக்கு வந்து சேர்கிறது என்ற பொழுது நீ முடிவு செய்திருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சம் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டது. உன்னை தெய்வங்கள் ஆனவர்கள் தேர்ந்தெடுத்து விட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் மாறும் என்று. உன்னுடைய வாழ்க்கைக்காக நான் என்றும் ஒரு அற்புதமான முடிவை மட்டுமே எடுக்கிறேன், எடுப்பேன் என்றும். நீ நினைப்பது போல இல்லை வாழ்க்கை. ஒரு வாழ்க்கையானது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்கக்கூடியதுதான். இன்றைய நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிகப்பெரிய சிக்கல்கள் இருந்தாலும் கூடிய விரைவிலேயே உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் கொண்டு வந்து சேர்க்கப்படும். இந்த நிமிஷம் இந்த வாக்கை நீ கேட்கிறாய், இப்பொழுது மன உளைச்சலில் இருக்கிறாய் என்றால் இது உனக்குத்தான். காலம் முழுக்க கவலைகளோடு இருந்த உனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவான விஷயம் கிடைக்கும் நாள் வந்துவிட்டது என்பதை உணர்த்துவதற்கே. ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ நடப்பதற்கு முன்பு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு யோசனையோ இல்லை ஒரு சிறந்த உதவியோ இல்லை சிறந்த எண்ணங்களோ அசிரீரியான வாக்குகளோ கிடைக்கும். அது போன்றுதான் இதுவும். இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கினை நீ மனதுக்குள் வைத்துக்கொள். இந்த தெய்வ தெய்வமானது உன்னை தேர்ந்தெடுத்து விட்டது. தெய்வமானது இந்த தெய்வமானது உன்னை வழிநடத்தப் போகிறது. அதுவும் மிகப்பெரிய ஒரு அற்புதமான பயணத்தில். இந்த பயணம் இதுவரைக்கும் கல் முள் அனைத்தையும் பார்த்திருக்கிறது. ஆனால் தெய்வமானது இனி உன்னை அற்புதமான பயணத்திற்கு தயார்படுத்திவிட்டது.
அற்புதமான பயணம் என்பது சாதாரணமான பயணம் அல்ல. இது மிகவும் சிறந்த பயணம். இதில் பூக்களை நிரப்பி அந்த பூக்களுக்கு மேல் நடந்தால் எப்படி ஒரு ஒரு மிதமாக இருக்குமோ, பஞ்சு இருந்தால் அந்த பஞ்சுக்கு மேல் நடந்தால் எப்படி இருக்குமோ, அதுபோல எந்த வழிகளும் தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையை இனி வாழச் செய்யும். உன்னை தெய்வங்கள் தேர்ந்தெடுத்து விட்டது. அதனால் இனிமேல் கவலைகளுக்கு என்றும் எப்பொழுதும் இடம் கொடுக்காதீர்கள். நீங்கள் தெய்வத்துடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது எதற்கு கவலைப்பட வேண்டும்? ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களையும் பலவிதமான கோர கோரமான விஷயங்களையும் சந்தித்து விட்டீர்கள். ஆனாலும் இது அனைத்தையும் கடப்பதற்கு நான் கண்டிப்பாக உதவியாக இருப்பேன். நீங்கள் நிறைய இடத்தில் வலிகளை மட்டுமே சந்தித்தீர்கள். நிறைய இடத்தில் பாரங்களை மட்டுமே தாங்கினீர்கள். வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு இன்னல்களை இதுவரைக்கும் சந்திக்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிடிப்புகளாக இருக்கவில்லை. எந்த இடத்தில் அசிங்கப்படக்கூடாது என்று நினைத்தீர்களோ அங்கு அசிங்கப்படுத்தி விட்டார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களும் சரியில்லை, மற்ற யாரும் நமக்கு சரியில்லை, நாம் எப்படி அடுத்த கட்டத்திற்கு நகரப் போகிறோம் என்ற ஒரு மிகப்பெரிய பயம் ஆழ் மனதுக்குள் ஒளிந்திருக்கிறது. வெளியில் நீங்கள் சொல்லாமல் இருந்தாலும் தெய்வமாக இருக்கும் எங்களுக்கு அனைத்தும் தெரிகிறது. உங்கள் ஆழ்மனதில் இருக்கும் பயம். நீங்கள் மற்றவர்களுக்கு நேராக சிரித்து ஒரு போலியான வேஷத்தை போடலாம். ஆனால் தெய்வமாக இருக்கும் எங்களுக்கு நீங்கள் போலியாக சிரிக்கிறீர்களா உண்மையாக சிரிக்கிறீர்களா என்பது கண்டிப்பாக தெரியும். அதனால் நீங்கள் தெய்வத்திடம் என்றும் நடிக்க இயலாது. காலம் முழுக்கவும் நடிக்க வேண்டிய அவசியங்களும் உனக்கு இல்லை. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் நடிக்கிறீர்கள் மற்றவர்களுக்கு மத்தியில். ஆனால் இந்த நடிப்புகள் ஆனது தொடரவே தொடராது. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை இன்று கைவிடலாம். இன்று உங்களை பொது இடங்களில் அசிங்கப்படுத்தி இருக்கலாம். ஆனால் கூடிய விரைவில் மாற்றங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களாலேயே உங்களுக்காகவே கிடைக்கும். உங்கள் தலையில் எழுதப்பட்டது எப்படி இருந்தாலும் நடக்கும். அதையும் கடந்துதான் ஆக வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டங்களையும் நிறைய விதமான மாற்றங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையான நேரங்கள் இது. இந்த நேரத்தில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் மாற்ற வேண்டும். ஒவ்வொரு விதமான கட்டங்களும் உங்களுக்கு சரியாகும். இப்பொழுது சில விதமான பாரத்தை சந்திக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பல நேரங்களில் பலவிதமான விஷயங்களை நான் கவனிக்கிறேன். நீங்கள் எதை நோக்கி ஓடுகிறீர்கள், எது உங்களுக்கு தொந்தரவாக இருக்கிறது என்பதை பார்த்து உங்களுக்கு தேவையான அனைத்து வழிகளையும் நான் கண்டிப்பாகவே உங்களுக்கு நானே கைப்பிடித்து கொண்டு செல்வேன்.
பிரபஞ்சம் என்பது உங்களுக்கு சாதாரணமானது அல்ல. எந்த அளவுக்கு உங்களுக்கு வழி நிறைந்த பாதைகளை கொடுக்கிறதோ அதே மாதிரி அழகான ஒரு நந்தவனத்தையும் உங்களுக்கு வழியை காட்டும். இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் இணைந்துதான் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒவ்வொரு விதமான பாடத்தை சொல் சொல்லிக் கொடுக்கிறது. இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் நிறைய விதமான விஷயங்களை கற்று தான் ஆக வேண்டும். எதிலும் எந்த மாற்றங்களும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள். உனக்கு குடும்பத்தில் இருப்பவர்களாலும் கவலை, எல்லா விஷயத்தினாலும் உங்களுக்கு கவலைகள். ஆனால் இது அனைத்தும் மாற்ற முடியும். உங்களாலும் மாற்ற முடியும். என்னுடைய ஆசீர்வாதத்தினாலும் என்னுடைய அனைத்து விதத்தினாலும் எல்லா விதத்தினாலும் நான் மாற்றுவேன். கவலைகள் என்பதை தூக்கி எறியுங்கள். நிம்மதியோடு அற்புதத்தோடு வாழ்வதற்கு முயற்சிகளை செய்யுங்கள். யாரையும் பார்த்து உங்களை நீங்களே குறைவாக எடை போடாதீர்கள். அவர்களுடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது, இவர்களுடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது என்று நினைத்து உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் தாழ்வாக நினைத்து எப்பொழுதும் குறைவாக எடை போட்டு வாழ்க்கை எப்பொழுதும் கஷ்டமான பாதைக்குள் வைத்து கொள்ளாதீர்கள். எல்லாம் ஒரு நாள் மாறும். எல்லாம் ஒரு நாள் நிம்மதிகரமாக அமையும். தேவை என்னவோ அது என்னிடமிருந்து கிடைக்கும். எல்லா காலமும் உனக்கு சிறந்த ஒரு வழியாகவே இருக்கும். நல்லதே நடக்கும். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.